கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா கோவில் பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் தொழுகை நடத்தி ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினர் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா கோவில் அருகே உள்ள பள்ளிவாசலில் இன்று ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக் கூறுகையில் இஸ்லாமியர்களின் புனித மாதமாக இந்த ரமலான் மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றாக நோன்பு இருத்தல் கருதப்படுகிறது இந்த ரமலான் மாதம் பசி உணவு உள்ளிட்டவற்றை மறந்துவிட்டு தொழுகை ஒழுக்கத்தை கடைபிடிப்பதாக உள்ளது பகலில் உணவு தண்ணீர் கின்றி மாலையில் இப்தார் உணவுடன் நோம்பு துறப்பது வழக்கம் நோம்பை கடைபிடித்து நோம்புக்கு முன்பு சகர் என்ற உணவும் நோம்பிற்கு பிறகு இப்தார் உணவையும் உண்டு வருகின்றோம் அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ரமலான் நோம்பு இன்று நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் தொழுகை நடத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது என்றார் சாய்பாபா காலனி பகுதியில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை காலை மணி முதல் கோயம்புத்தூரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த தொழுகையில் நாங்கள் முப்பது நாட்கள் நோன்பிருந்து இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் உலக மக்களுக்காகவும் நல்ல ஆட்சி சமதர்ம ஆட்சி நல்லிணக்க ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் பிரார்த்தித்தோம் எங்களுடைய நோக்கம் நாட்டில் சகோதரத்துவம் நல்லிணக்கம் மலர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடு பூராவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நல்ல நாளில் நல்ல நாளில் நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்தோம் அனைத்து மக்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்தோம் இந்த சாய்பாபா காலனி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இந்த பள்ளிவாசலில் கலந்து கொண்டாங்க அதே மாதிரி கோயம்புத்தூர் முழுவதும் ஒரு நூற்றி நாற்பது பள்ளிவாசலில் கோயம்புத்தூர் மாநகரத்தில் மட்டும் ஒரு நூற்றி நாற்பது பள்ளிவாசலில் மிக சிறப்பாக தொழுகை சிறப்பாக நடைபெற்றது முப்பது நாட்கள் நோன்பிருந்து இன்றைக்கி வந்து மிக சிறப்பாக ஏழைகள் இல்லா சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று என்பதற்காக இரண்டு சத இரண்டரை சதவீதம் ஜக்காத்தை கொடுத்து இன்று யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அதே ஏழை மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் உலக மக்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்தோம் இந்த நல்ல உறுதிமொழி எடுக்கணும்னா என்ன எடுப்பீங்க நல்ல உறுதிமொழினா நல்ல ஒழுக்கம் நல்லிணக்கம் தர்மம் செய்கிற எண்ணம் எல்லாம் யாருக்குள்ளே நம்ம ஒரு இடத்துல வந்து குரோதை வரக்கூடாது நல்ல ஆட்சி மலர வேண்டும் சமதர்ம ஆட்சி எல்லாத்துக்கான மா நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கான ஆட்சியை நாங்கள் உருவாக்குறதுக்காக இந்த இடத்துல உறுதிமொழி இருக்கிறோம்